ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை நிகழ்ச்சியில் நம்ம இதுக்கு வந்து ஒரு அனுபவம். mahaperiyava காஞ்சிபுரத்தில் சர்வதீர்த்த குளக்கரைக்கு போகிறார். அங்கே திரளான பக்தர்கள் மகாபெரியவாளை தரிசனம் பண்ண வர. ஒரு மலையாளம் தெரிந்த பக்தர் கேரளாவிலேருந்து வந்திருக்கார். மலையாளம் மட்டும்தான் தெரியும். அவர் பெரியவாட்ட மலையாளத்தில் பேசுகிறார். தன்னோட மனசில் இருக்கிறத Periyava கிட்ட சொல்கிறார். பெரியவாவுக்கு இந்த விஷயம் புரிய வைக்கணுங்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கிற இன்னொரு பக்தர் அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறார். இந்த டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறார் பற்றியில் எப்போவுமே அவருக்கு கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் உண்டு. நீங்கள் அரசியல் கூட்டத்தில் கவனிச்சிருப்பேன். இப்போ நார்த்லேருந்து ஒரு தலைவர் வர்றார், வடக்கேருந்து வர்றாருன்னா அவர் ஹிந்தியில் பேசுவார். அவர் தலைவர் ஹிந்தியில் பேசும்போது இந்த ஆடியன்ஸ் கீழே உட்காந்துருக்க பார்த்தால ஆயிரக்கணக்கான பேர் உட்காந்துருக்க பார்த்தால அவர்கிட்ட ரியாக்ஷன் இருக்காது. ஏன்னா ஹிந்தி தெரிஞ்சால் தானே ரியாக்ட் பண்ண முடியும். அதை ஒருத்தர் தமிழில் பண்ணுவார். உள்ளூர் தலைவர் ஒருத்தர் தமிழில் பண்ணுவார். தமிழில் பண்ணும்போது கூட்டம் மொத்தமும் அவரை பார்க்கும். அவர் சொல்கிற சில விஷயங்களுக்கு கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுவார். கவனிச்சிருக்கல? அதே போல் பாருங்க, mahaperiyava இந்த தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறார் இல்லையா, சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, அவர் சொல்லுகிற போது Periyava ரியாக்ஷன் காமிக்கிறான். அப்படியா, ஓஹோ, அவர் சொன்ன விஷயங்கள் இவர் தமிழில் சொல்கிற போது Periyava ரியாக்ஷனும் காமிக்கிறார். இது எப்படி இருக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறவாளுக்கு, ஓஹோ நம்ம சொல்லித்தான் Periyava புரிஞ்சுக்கிறார் போல இருக்குது இல்லையா, அப்படி தான் தோணும். ஒரு அரை மணி நேரம் போகிறது. ஒரு அரை மணி நேரம் பேசுகிறார். யார்? மலையாளம் தெரிஞ்சவர். அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி ரெண்டு பேர் பேசினதும் அரை மணி நேரம் முடிஞ்சு கொடுத்தோம்.
முடிஞ்ச உடனே அந்த மலையாளம் தெரிந்த பக்தர் கேரளாவில் வந்திருக்கார் இல்லையா, அவர் Periyava வை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணி அவ்வளோ நேரம் பேசினார் இல்லையா, அதெல்லாம் Periyava தமிழில் இவர் மாற்றி சொன்னார். Periyava புரிஞ்சுட்டுருப்பார். Periyava நமக்கு அனுகிரகம் பண்ணால் நன்னா இருக்கும்னு மனசில் நினைக்கிற போது Maha Periyava சொல்கிறாரா, அந்த மலையாளம் அறிந்த பக்தரை பார்த்துட்டு, நீ பறஞ்சதெல்லாம்மனசுல ஆயி அப்படிங்கிறாளாம். பறஞ்சதெல்லாம்னா பேசுறது, மனசில் ஆயின்னா மனசில் எடுத்து விட்ட, மனசில் புரிஞ்சு கொடுத்து அப்படின்னு அர்த்தம். அது சுத்த மலையாளத்தில் சொன்ன உடனே ரெண்டு பேருக்குமே ஆச்சரியம். மலையாளத்தில் பேசினவருக்கும் ஆச்சரியம், அவர் பேசின மலையாளத்தை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணவருக்கும் ஆச்சரியம். அப்படியே ரெண்டு பேரும் திகைப்படைஞ்சு நிற்கிற போது Maha Periyava பாருங்கோ, எத்தனை மகாபெரியவாட்ட இருக்கிற சில குணங்களெல்லாம் எடுத்துட்டு நம்ம அலச ஆரம்பித்தோம் அப்படின்னா அதில் எத்தனையோ ரிசர்ச் பண்ணலாம். Maha Periyava சொல்கிறாராம், இந்த டிரான்ஸ்லேட் பண்ணார்ல அவரை பார்த்துட்டு சொல்கிறாராம், அவன் மலையாளத்தில் சொன்னதெல்லாம் நீ நன்னாவே டிரான்ஸ்லேட் பண்ண, நீ நன்னாவே பண்ண அப்படிங்கிறாராம். அப்படின்னு இந்த அரை மணி நேரம் சம்பாஷணைங்கிறது கால் மணி நேரமாக முடிஞ்சிருக்கலாம். அதாவது இவர் பேச ஆரம்பித்த உடனே மலையாளத்தில் இவர் டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பிக்கிற போது Maha Periyava அவர்கிட்ட சொல்லிருக்கலாம், நீ தமிழில் பேச வேண்டாம், எனக்கு அவர் பேசினது புரிஞ்சு கொடுத்து அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த பக்தர் ரொம்ப வருஷமாக மடத்துக்கு வர பக்தர், மகாபெரிவாளுக்கு நன்றாகவே அறிமுகம் ஆன பக்தர். அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுறப்ப ஆர்வத்தோடு பண்ண ஆரம்பிக்கிறப்ப Maha Periyava அவருடைய ஆர்வத்திற்கு முட்டுக்கட்டை போடக்கூடாது, அவர் பேசட்டும் அவர் பேசட்டும் அப்படின்னு அவரை பேச விட்டுருக்கார். அவர் பேச விட்டு கடைசியாக தான் சொல்கிறார், நீ பேசுனதெல்லாம் எனக்கு புரிஞ்சு கொடுத்து மனசில் எல்லாமே இதுன்னு கொடுத்து கவலைப்படாத அப்படின்னு Periyava அனுகிரகம் பண்ணுறார். ஒரு இந்த குணம் இருக்குது பார்த்தீங்களா, யாரையும் புண்படுத்தாத குணம். வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று, எந்த ஒரு கடுமையான சொற்களையும் நான் பயன்படுத்தக்கூடாது. யாருக்கிட்ட சம்பாஷணை பண்ணும்போது ஏதான கோபம் வருகிறதா கடுமையான சொற்களை நான் பேசிடக்கூடாது. மற்றவர்களுடைய சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாழ ஆரம்பிங்களேன். யாரையுமே இது பண்ணக்கூடாது. ஏதான ஒருத்தர் நம்ம இடத்துல போகிறப்ப ஏதோ ஒன்று பண்ணுறாருன்னு வச்சுங்க, இல்லை இல்லை நான் பண்ணிக்கிறேன் நீ போ சொல்லக்கூடாது. ஆ பண்ணுறோம் வேடிக்கை பார்த்துட்டு நான் பண்ணுறேன், நானா பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லி.
நாமளே நமக்கு நாமே எடுத்து அட்சதையை போட்டுக்காம நாம் பலருக்கும் அட்சதையை போடணும், அதாவது பலரையும் வாழ்த்தணும் அப்படிங்கிற நினைக்கிற ஒரு மனோபாவம் இருக்கு பற்றில, அது அத்தனை சுலபமாக நமக்கு வந்துடாது, சுலபமாக வராது. மகான்களை பாருங்கோ, மகாபெரிவாளை பாருங்கோ, ஜெகத்குரு அப்படிங்கிறோம். அவருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது, அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அவர் பேசின பல இடங்களில் அனுகிரக பாஷணத்தில் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் இன்றைக்கி நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் எத்தனையோ ஆராய்ச்சிகள் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் Periyava அதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக சொல்லியிருக்கா, ரொம்ப சாதாரணமாக சொல்லியிருக்கா. மகா பெரியவாளுக்கு 18 மொழிகள் தெரியும் அப்படின்னு ஒரு இடத்துல படிச்சிருக்கேன், 18 பாஷைகள் தெரியும்னு படிச்சிருக்கேன். ஆனால் இத்தனை பாஷைகள் தெரிந்துமே mahaperiyava யாரையான ஒரு முக்கியமான பிரமுகரை பார்க்குறப்ப இன்னொருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணித்தான் பெரியவாளுக்கு கன்வே பண்ணுவார். ஒரு சம்பிரதாயம் அது, அது வந்து ஒரு ப்ரொசீஜர் அது. அப்படிதான் Periyava கேட்டு அவருக்கு பதில் சொல்லி இவர் அவற்றை அவருக்கு தெரிஞ்ச பாஷையில் பதில் சொல்லுவார். Periyava சொல்லலாமே, எனக்கு தான் எல்லாம் தெரியுமே, எதுக்கு நீ எதுக்கு இல்லை அப்படி சொல்லலை. எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்த Periyava இருக்கிற இடத்துல யாரான ஒரு வெளிநாட்டினர் வந்து, ஒரு ஜெர்மன்லேருந்து, ஒரு யூஎஸ்லேருந்து, ஏதான ஒரு நாடுகள்லேருந்து வந்து Periyava கிட்ட பேசுகிற போது, சம்பாஷணை செய்கிற போது பலருக்கும் ஆசையாக இருக்கும். அவள் பேசுகிறத இங்கிலீஷில் பேசுகிறத நம்ம பெரியவாளுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஆசை பல பேருக்கு இருக்கும். அதே போலத்தான் இந்த இடத்துல இந்த நிகழ்வும் நடந்திருக்கிறது. அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.